நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற chicken டேஸ்ட்டு வீட்டிலே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாமா? நான் வந்து ஒரு கிலோ chicken எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பீஸாகவே போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளியாக எடுத்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இல்லைனா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து கூட கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி எடுத்து பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொரித்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சிடுங்க. இப்போ இதை எடுத்து நல்லா நுறுக்கி போட்டு சேர்த்துருங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. இது கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வைக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்குங்க. நம்ம chicken மிக்ஸ் பண்ணி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை சேர்த்துக்கலாம். chicken சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். சிக்கன்லேயே வந்து தண்ணி நிறைய இறங்கும். அதனால் வந்து நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அதிக தண்ணி தேவையில்ல. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மீடியமான தீயில ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிளறி கிளறி விடுங்க. நடுவில் மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கலந்து கலந்து விடுங்க, அப்படியே விடாதீங்க. தண்ணிலாம் நல்லா இழுத்து chicken கிரேவி வந்து நல்லா ஒரு வழவழப்பாக இருக்குது பாருங்கள். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா அப்படியே முழுசாவே சேர்த்துக்குங்க, வாசனைக்காக தான். பொடியை நறுக்குன கொத்தமல்லி நல்லாவே சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் chicken masala ரெடி.